குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இசை இலக்கணம் கடப்பயாதி திட்டம். கடப்பயாதி திட்டம் என்பது எழுபத்தி ரெண்டு மேளகர்த்தாவின் பெயர்களை கொண்டு அதன் வரிசை எண்ணை கண்டுபிடிக்க உதவும் சூத்திரமே கடப்பயாதி திட்டம் ஆகும். வடமொழி எழுத்துக்களை கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது இந்த கடப்பயாதி திட்டம். அந்த கடப்பயாதி திட்டத்திற்கான அட்டவணையை நீங்கள் இந்த காணொளியில் காணலாம். காதினவ, டாதினவ, பாதி பஞ்சவ, யாதி அஷ்ட. காதினவ என்பது கா முதல் ஞா வரை ஒன்பது எழுத்துக்கள். க, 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 ஞ, ச, ச, ஜ, ஜ, ஞ. டாதினவ டா, ச, ட, த, ந, த, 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 ந. பாதி பஞ்சவ ப, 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 மா. யாதி அஷ்ட யா, ர, ள, வ, ஷ, ஷ, ச, ஹ. காதினவ என்பது கா முதல் ஒன்பது எழுத்துக்கள். டாதினவ என்பது டா முதல் ஒன்பது எழுத்துக்கள். பாதி பஞ்சவ என்பது பா முதல் ஐந்து எழுத்துக்கள். யாதி அஷ்ட என்பது யா முதல் எட்டு எழுத்துக்கள் ஆகும். பெயர்களில் முதல் எழுத்துக்களை ஒன்று சேர்த்து கடப்பயாதி என பெயரிடப்பட்டது. மேளகர்த்தாவின் பெயரை தெரிந்தவுடன் அப்பெயரில் இரண்டாவதாக உள்ள எழுத்திற்கு அட்டவணைப்படி மதிப்பு காண வேண்டும். அடுத்ததாக முதல் எழுத்திற்கு அட்டவணைப்படி மதிப்பு காண வேண்டும். இரண்டையும் சேர்த்தவுடன் அந்த ராகத்திற்கான வரிசை எண் கிடைக்கும். லதாங்கி என்பது அறுபத்தி மூன்றாவது ராகம். முதலில் இரண்டாவது எழுத்தாக உள்ள தாவிற்கு மதிப்பு காண வேண்டும். தா தா என்பது லதாங்கி தாத்ரி. அடுத்ததாக டாதினவ வரிசையில் ஆறாவதாக உள்ளது. இதன் மதிப்பு ஆறு. டாதினவ ஆறாவதாக உள்ள ஆறாவதாக உள்ளது தா.
பிறகு முதல் எழுத்தான லாவிற்கு மதிப்பு காண வேண்டும். சாரி, முதலில் இரண்டாவதாக உள்ள எழுத்தான தாவிற்கு மதிப்பு காண வேண்டும். இது டாதினவ வரிசையில் ஆறாவதாக உள்ள தா. அடுத்ததாக லாவிற்கு மதிப்பு காண வேண்டும். இது யாதியஷ்ட வரிசையில் மூன்றாவதாக உள்ளது. எனவே இதன் மதிப்பு யாதியஷ்ட வரிசையில் மூன்றாவதாக உள்ள எழுத்து லா. எனவே இதன் மதிப்பு மூன்று. முதல் மதிப்புடன் இரண்டாவது மதிப்பையும் சேர்க்கும் பொழுது ஆறு மூன்று என்று அந்த மேளத்தின் வரிசை எண் கிடைக்கிறது. இந்த சூத்திரத்திற்கு கட்டுப்படாமல் பதினைந்து ராகங்கள் உள்ளன. இதையும் இச்சூத்திரத்தின் வழியாக கண்டுபிடி கண்டுபிடிப்பதற்கு விதிவிலக்காக இன்னும் இரண்டு சூத்திரங்கள் கொண்டு வரப்பட்டது. புள்ளி வைத்த கூட்டுமை எழுத்தான இரண்டாவது சக்கரத்திற்கு அதன் இணை எழுத்து கண்டுபிடிக்க வேண்டும். பிறகு சூத்திரம் வாயிலாக மேள எண்ணை கண்டுபிடிக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக சக்கரவாகம் என்பது பதினாறாவது ராகம். சக்கர என்ற எழுத்தில் இரண்டாவது எழுத்து இக் ஆகும். அதை கா என எடுத்துக்கொள்ள வேண்டும். காதினவ வரிசையில் காவிற்பு காவிற்கு மதிப்பு ஒன்று கா. முதலாவது முதல் எழுத்தான சாவிற்கு மதிப்பு சா. சாவிற்கு மதிப்பு ஐந்து. யாதியஷ்ட வரிசையில் சாவிற்கு மதிப்பு ஐந்து. சாரி ஆறு. காதினவ வரிசையில் சாவிற்கு மதிப்பு ஆறு. ஆகையால் பதினாறு என்பது அதன் சரியான சரியான மதிப்பு. திவ்யமணி நாற்பத்தி எட்டாவது ராகம், விச்வம்பரி ஐம்பத்தி நான்காவது ராகம், ஷியாமலாங்கி ஐம்பத்தி ஐந்தாவது ராகம், சிம்மேந்திர மத்தியமம் ஐம்பத்தி ஏழாவது ராகம், சித்ராம்பரி அறுபத்தி ஆறாவது ராகம், ஜோதிஸ்வரூபிணி அறுபத்தி எட்டாவது ராகம். இதற்கும் அடங்காத எட்டு ராகங்கள் உள்ளன. இதையும் சூத்திரப்படி கணக்கிடுவதற்கு இரண்டாவது எழுத்தை விட்டுவிட்டு மூன்றாவது எழுத்தை இரண்டாவது எழுத்தாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டாக ரத்னாங்கி, இதில் இரண்டாவது எழுத்தான இத் என்ற எழுத்தை நீக்கிவிட்டு மூன்றாவது எழுத்தான நாவை கணக்கிட வேண்டும். டாதினவ வரிசையில் இதன் பத்தாவதாக இது இருப்பதால் இதன் மதிப்பு ஜீரோ ஆகும். அடுத்து ரா என்ற எழுத்து யாதியஷ்ட வரிசையில் இரண்டாவதாக இருப்பதால் இதன் மதிப்பு இரண்டு ஆகும். எனவே பூஜ்ஜியம் இரண்டு என வருகிறது. எனவே இது இரண்டாவது ராகமாகும். சூரியகாந்தம், ஜங்காரத்வனி, காங்கேயபூஷணி, சட்வித மார்கனி, சண்முகப்பிரியா, தர்மவதி, காந்தாமணி இவை அனைத்தும் இரண்டாவது விதிப்படி எழுபத்தி ரெண்டு மேளகர்த்தா விதிக்கு கட்டுப்படும். நன்றி.